தாவேக்காக்கு வெற்றி லீகல்னு சொல்லலாம். அரசியல் பாடம் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? பொய் சொல்றதையா? வெளியில நாங்க சதின்னு சொல்லுவோம், கோர்ட்ல போய் விபத்துன்னு சொல்லுவோம், நாங்க ஏபி வாங்கிக்குவோம், வேணுங்கிற தீர்ப்பு வாங்கிக்குவோம். திமுகவின் முகத்திரையே கிளிங்க, அது உங்க உரிமை. vijay குற்றவாளின்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல சார். எனக்கு தெரிஞ்சு அவருடைய அரசியல் எதிரிகள் கூட அந்த வார்த்தையை சொல்லல. அப்புறம் எதுக்காக vijay இந்த கள்ள மௌனம்? எங்கள் ஆளணும் தானே நினைக்கிறீங்க, எங்கள்ல ஒருவரா வாங்க. அண்ணாமலை 1000 விமர்சனத்துக்குரியவரா இருக்கலாம். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, கரூருக்கு வர்றதுக்கு எதுக்கு எவ்வளவு பயப்படுறீங்கன்னாரு. எத்தனையோ தலைவர்களை பார்த்த நாடு மாநிலம் சார் இது. நீங்க என்ன பெரிய தேவதூதரா? நான் இது நாலாவது தடவை கேட்கிறேன். மேல இருந்து குதிச்சாலா? அவர் போட்ட கண்டிஷன்லாம் சிறுபிள்ளைத்தனமானது. ரொம்ப யோசிச்சு புத்திசாலித்தனமாக அவர் விதித்த நிபந்தனைகள் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த 16 நாள் காரியம் முடியட்டும்னு நேத்து ஆதவ் அர்ஜுனா அவர் பேட்டி கொடுத்தாரு. நாங்க அதனாலதான் மௌனமா இருக்கோம்னு. இந்த மௌனத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. 17வது நாளிலிருந்தும் அந்த மௌனம் தொடர்ந்தால் அது மிக நிச்சயமாக கள்ள மௌனம் தான் என்பதை vijay புரிஞ்சுக்கணும். vijay என்ன நினைக்கிறாருன்னே தெரியல. ரெண்டு தொண்டர்களை வச்சு நீங்க கொடியை ஆட்ட வைக்கிறீங்கன்னா ஏன் ஆட்ட வைக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்னா, அவன் admk காலர் போட்டு சட்டை போட்டுக்கிறான், அவன் வச்சு ஆட்டுறான். அவ்வளவு கட்டுப்பாடா இருந்தா அவன் தவெக தொண்டர்கள் எல்லாம் நக்கல் பண்றான் சோசியல் மீடியால. அவன் vijay ரசிகனா இருந்தா நேரம் மரத்துல நிற்பான், கூட்டத்துல நிக்க மாட்டான்ல.